என் தங்கைக்கும் ஏவல் திருமணம் முடிந்து விட்டது. சந்தோஷம், என்னுடைய மனசு நிம்மதியா இருக்கு. இருந்தாலும் கனிமொழி கைதான காமிக்க வரவே இல்லை.
என்னங்க ரொம்ப நேரம் காத்திருந்தீங்களா?
ஆமா, எவ்வளவு நேரம் காத்திருந்தேன்.
கல்யாண வேலை நிறைய இருந்ததுல, அதெல்லாம் முடிச்சுட்டு வர டைம் ஆயிடுச்சுங்க.
ஆமா ஆமா, அப்படியா?
மன்னிச்சிடுங்க, சாரி.
இருக்கட்டும், பரவாயில்ல.
ஆ ஆ ஆ ஆமாங்க,
கனிமொழி, என் தங்கைக்கும் உடைய அண்ணனுக்கு திருமணம் முடிஞ்சிச்சு. நம்முடைய திருமணம் அடுத்தது. பார்ப்போம், காத்திருப்போம், பொறுத்திருப்போம், அது வரைக்கும் சந்தோஷமா இருப்போம்.
இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்க பார்க்கலாம். ஆமாங்க.
கனிமொழி, நினைவு சிறைகள் எண்ணங்களுக்கு சிறகு முளைத்து எழில் வானில் மிதக்குகிறது.
என்னங்க
இன்பங்களை அளந்தறிய முடியுமா? அன்பின் ஆழத்தை, ஆழமான காதல் தான் அன்பை வகைப்படுத்த அகராதி. இந்த வெற்றி காவியத்தின் முதல் கதாநாயகி நீதானே. கதாநாயகி நீயாக இருந்தாலும் உன் இதயத்தில் கனியாக இருப்பவன் சிவா நான் தானே. அடா அடா அடா. கனிமொழி, இல்வாழ்வின் இலக்கணத்தில் எழுத்து அதிகாரத்தை கற்க துவங்கியுள்ளோம்.
என்னங்க?
எழுத்து இனிய சொல்லாக மலராக மலர்ந்து மனமீசு சுவைமிக்கு தேனிருந்து வண்டுக்கு மதுவளத்தில் இன்பம் பொருட்சுவையாம் கனியென்ன மகவேந்தும் பெருமாப்படு வழங்கும் தமிழப்பு கலைப்பயின்று அவை போற்ற நம் மக்கள் அணிநமை செய்துவிட்டால் காதல் கசக்காது, கசங்காமல் மனவீசும். மனவீசும். கனிமொழி, கூந்தலில் பூச்சூடினேன், உடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நான் தடுக்குது.
என்னங்க?
கூந்தலில் பூச்சூடினேன், உடலையே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நாணம் தடுக்குது. கடலோடு பிறந்தாலும் இந்த மனசு ஏங்குது, குழலோடு பிறந்தாலும் இந்த உள்ளம் துடிக்குது. நான் மறந்து போன போடவா, கோர்வையாக கூடவா, கண்டேன் புது நாடகம் இரவில் அரங்கேறு.
என்னங்க, நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ஆமா, முதல்வர் சீக்கிரம் மறந்துருப்பாங்க, மீண்டும் சந்திப்போம்.
என்னுடைய அண்ணனுக்கு என்னுடைய அண்ணிக்கு இன்னைக்கு முதல் இரவு இல்லையா? அந்த வேலையை நான் பார்க்கணும். என்னுடைய தந்தை தேடுவாரு.
ஓடி ஓடி ஓடி.
இன்றைய தினம் முதலிரவு. ஆமா, என்னுடைய மனைவி பால் கொண்டு வர இதுவரை காணவில்லையே. சர வரட்ட பார்க்கலாம். அபிராமி, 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 நான் இங்கே அமர்ந்திருக்கேன். இந்த பக்கம் திரும்ப ஏன் சோகமா இருக்கேன்? நாம் இருவருக்கும் இன்றைய தினம் முதல் இரவு இல்லவா? பால் தானே கொடு.
வேணாம், வராதே.
கூட அபிராமி, கூட அபிராமி, அபிராமி, கூட
வராதீங்க, கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க.
அலைகடல் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அபிராமி,
அலைக்கடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு
ஆண்டவா
ஆனந்த வாழ்வு பறி போனதே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாய் அருகிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாய் என் அருகிலே.
இந்த பாவி நிலைமையை பாருங்க. எனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படும் என்று நான் நினைக்கலங்க.
அபிராமி, வாழ்க்கையின் முதல் படியில் கால் எடுத்து வைக்க போகிறோம் என்ற மனக்கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருந்தேனே. என்னுடைய ஆசை மண்மேடாக போய்விட்டதே அபிராமி. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு.
பாவம் மனிதன் என்று மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பாள்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார். வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்ந்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது,
அழுது லாபமில்லை அவன்
ஆட்சி நடக்கின்றது, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
நாம் இருவரும் சந்தோஷமாக தானே காதலித்தோம். திருமணம் செய்து கொண்டே குழந்தைகளை பல பெற்றெடுத்து சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தேனே. இந்த நோய் எப்படி வந்தது உனக்கு சொல்ல அபிராமி?
தெரியலங்க.
என்ன
நீங்க என்ன தொட்ட உடனே இந்த நோயானது எனக்கு பரவி விட்டதுங்க.
உண்மை ஏதோ மறைக்கிற நீ. நடந்தது என்ன உனக்கு? இந்த நோய் எப்படி வந்தது
இல்ல எனக்கு தெரியாதுங்க.
தெரியாதா?
தெரியாது, முடியாது.
சொல்ல முடியுமா முடியாதா? அடிச்சு இந்த உனக்கு எந்த மடையன் தந்தான்?
இந்த தைரியம் உனக்கு அந்த மலையை தந்தான்.
உனக்கு எந்த மடையன் தந்தான்? சாமியார் வந்தாலும் வாட்டி வதைப்பனே, சாமியார் வந்தாலும் வாட்டி வதைப்பனே. இந்த
அத்தா, வாசலிலே உன் காலடி ஓசையை கேட்டிருப்பே.
அப்படி அந்த நோய் எப்படி வந்தது? திருமணத்துக்கு முன்பதாகவே வேற எவன் கூடயாவது உல்லாசமாக இருந்ததுனால அந்த நோயா?
ஐயோ இல்லைங்க. வாசலிலே உன் காலடி ஓசைய கேட்டிருப்பே. வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பே.
ஆ,
நீயும் இல்லாமல் தன் ஜீவன் வாழாது.
உனக்கென நான் வாழ்வேன், எனக்கென நீ பிறந்தா எங்கே நீ?
நானும் அங்கே உன்னோடு.
பாவி, பெண்ணாடி நீ, பெண்ணாடி நீ. பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? மண்ணுக்கு பெருமை பெண்ணு, பெண்ணுக்கு பெருமை கண்ணு, கண்ணுக்கு பெருமை கற்பு, கற்புக்கு பெருமை வாழ்க்கை, வாழ்க்கைக்கு பெருமை வரலாறு, வரலாறுக்கு பெருமை சான்று, சான்றுக்கு பெருமை சாதனை. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் சாதித்து காட்ட வேண்டும். இப்படி தகாத உறவுகளோடு சேர்ந்ததினால் இப்பேற்பட்ட நோய் வாங்கி வந்திருக்கிறீ. நீ அடி ஒரு பெண்ணு, நீ அடி ஒரு பெண்ணு.
இல்லைங்க அத்தா.
அடி பாவி, ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தாலும் உன்னையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், சந்தோஷமா வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே. அடிப்பாவி, ஏழையாக பிறந்ததினால் இப்படி தகாத உறவுகளோடு இருந்ததினால் இப்பேற்பட்ட நோய் வாங்கி வந்திருக்கிறீ. உண்மையை சொல்லடி.
ஏ கவியரசி,
என்னடி
என்னடா இது?
என்னப்பா?
வாழ்க்கை என்ன முதல்படியை காலெடுத்து வைத்து இன்று சாட்சி முகூர்த்தம் நடக்கின்றது. இந்த வேலை நீ சாட்டை கொண்டு வேட்டையாடி கொண்டிருக்கிறாய்.
நான் அப்படிதான் நினைத்து வந்தேனப்பா. ஆனால் அபிராமி இந்த பெண்ணின் முகத்தை பாருங்களப்பா, சகிக்கவே இல்லை.
ஆனால் அபிராமியா, அபிராமி, அபிராமி, என்னம்மாச்சு உனக்கு? ஏனம்மா இந்த நிலைக்கிறேன்? இந்த கொடியை உனக்கு எப்படி அம்மா வந்தது?
கேட்டால் உண்மையை சொல்ல மறுக்கிறாளப்பா. இந்த நோய் எப்படி வந்து கேட்கிற மறுக்கிறாள்.
சரி அப்பா, நீ கண் கலங்கி வேண்டாம். நீ வாழ்க்கையிலே ரொம்பவும் கஷ்டத்தை அனுபவிக்கிறாய்.
இனி இந்த நாட்டில் இவன் இருக்கக்கூடாதுப்பா.
சரி, நான் கேட்கிறேன், நீ போய்விடு.
இந்த நாட்டை விட்டு அடிச்சு விரட்டு விடுங்க. பெண்ணாடி நீ எங்க அரண்மனை குடும்பத்தை கெடுக்க வந்து விட்டாயே
டேய், சொல்றதை கேளு, கோவப்படாதே, போய்க்கலாம்.
அப்பா. இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுப்பா. பெண்ணாடி நீ.
அபிராமி, ஏழை என்று சொன்னேன் என்னுடைய மகன் ஏழையா இருந்தாலும் பரவாயில்லை, என் நாட்டுக்கு ஏழைதான் வாழ நினைத்தேன். ஆனால் இந்த வழி உனக்கு எப்படி அம்மா வந்தது? இந்த நோய் எப்படி வந்தது?
மாமா எனக்கு தெரியாது மாமா. முதலிரவன்று அவர் கரைய மேல பட்ட உடனே எனக்கு இந்த நோயான வந்து விட்டது மாமா.
ஏய், எந்த ஒரு பெண்ணுக்கு உண்மை தெரியாமல் இருக்காது. முதல் இரவன்றே என்னுடைய மகன் கரம் உன் மேல் பட்ட போது இந்த நோய் வந்தது சொன்னால் இந்த நோய்க்கு காரணம் உன்னால் சொல்ல முடியாது.
எனக்கு தெரியாது மாமா,
தெரியாது, தெரியாது, பிடிவாதம். ஏண்டி, பெண்களாக பிறந்து விட்டால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? பெண்கள் எல்லாம் மூன்று தர்மங்களை கடைபிடிக்க வேண்டும். மூன்று தர்மம் என்ன தெரியுமா? தாய் தந்தை இல்லத்தில் வாழ்கின்ற போது அவள் கன்னியாக இருக்க வேண்டும். அடுத்தவன் கரம் பிடித்து கொடுத்த போது, தன்னுடைய கணவனிடத்தில் வாழ்கின்ற போது அவள் கற்பு கரசியாக இருக்க வேண்டும். அதாவது தாய்மை இழந்து ஒரு பிள்ளையை பெற்ற போது அவள் தாய் தர்மம் மாறாமல் நடக்க வேண்டும். அப்படி நடப்பாளானால் அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தில் இடம் உண்டு. ஆனால் இப்படி நடக்கும் என்று எனக்கு தெரியாது உரைக்கிறாய். இந்த நிலைக்கு காரணம் உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது மாமா.
ஏய், நீ சொல்ல மாட்ட. ஏன் என்று சொன்னால் நீ நல்லவளா இருந்திருந்தால் சொல்வாய். நீ நல்லவளே அல்ல, நீ கொடியவளை. கொடியவளா இருப்பதுதான் அந்த நோயை கொண்டு வந்திருக்கிறாய். இந்த காற்று நாட்டு மக்களுக்கு பட்டால் என் நாட்டு மக்களுக்கு இந்த நோய் பரவிவிடும். இந்த உண்மையை சொல்ல முடியுமா முடியாதா?
என் உயிரை போனாலும் முடியாதுங்க மாமா, என்னால சொல்ல முடியாது. எனக்கு தெரியாது மாமா, எனக்கு தெரியாது.
தெரியாது, தெரியாது. பிடிவாதம். என்ன உனக்கு இந்த நோய் வந்தது தெரியாது, தெரியாது, தெரியாது.
எப்படி எனக்கு தெரியாது?
ஏன் தெரியாது? ஏண்டி தெரியாது என்று ஒரு பிடிவாதவாதம். நீ இந்த நோய் உனக்கு வந்தது எப்படி என்று நான் சொல்லட்டுமா? அடி நடத்த கட்ட நாயே, கண்டவனோடு உறவு கொண்டு இந்த கொடிய நோயை கொண்டு வந்து மன்னனுக்கு மகனாக பிறந்தவனுக்கு திருமணத்தை முடித்து விட்டால் இந்த உல்லாச வாழ வேண்டும் என்ற எண்ணம் பிறந்திருக்கிறது. இந்த எண்ணத்தால் என் மகனை அழைக்கிறாய். இந்த உண்மையை உன்னால் சொல்ல முடியாது, முடியாது.
எனக்கு தெரியாது, முடியாது மாமா.
அடி அப்படியா சங்கதி, இந்த வல்லமை எதுவரை என்று நான் பார்த்தேன். அப்படியா சங்கதி,
அப்படியே சங்கதி,
முடியாது, முடியாது, முடியாது. அடி அப்படியா சங்கதி, இந்த வல்லமை எதுவரை என்று நான் பார்த்தேன். அப்படியா சங்கதி, அடி தப்பிதம் இல்லாமல் தற்கொலை வேண்டாம். அடி தப்பிதம் இல்லாமல் தற்கொலை வேண்டாம். அப்படியா முடியாது, முடியாது, முடியாது.
சங்கதி
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம்? யார் சொல்லக்கூடும்?
இப்படி நடக்கும் என்று
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் அங்கே புரியும். யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்ல கூடும்?
படரும் போது கொடியும் இங்கு அறுந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது. படரும் போது கொடியும் இங்கு அறுந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது. நிழலை தந்த சோலை இங்கு அனலை வீசுது.
நேழ தந்த சோலைக்கு அனலை வீசுது,
நிழலை தந்த சோலை இங்கு அனலை வீசுது. அமுத ஊட்டம் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது.
அமுதை ஊட்டும் விஷத்தை ஊட்டுது.
அமுத ஊட்டம் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது.
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்?
தெரியும் இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும்.
யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்ல கூடும்?
பெண்களாக பிறந்து விட்டால் எப்படி இருக்க தெரியுமா? இந்த மண்ணிலே எத்தனையோ கற்பு கரசிகள் பிறந்திருக்கிறார்கள். தமயந்திக்கும் நலச்சக்கரத்துக்கு பிறந்தாளே நளாயினி, தன் கணவரே தெரியாமலே சாபத்தை கொடுத்து விட்டாள். அவனோ உன்னை போல் பெரிய நோயாளி ஆகிவிட்டான்.
அந்த 4448 ரதங்கள் பாதித்த போதும் தன் கணவனே தலையிலே சுமந்தாலே நளாயினி, அவள் அல்லவா பெண். தன் தலையிலே சுமந்து கொண்டு கானகத்தின் வழியாக சென்று கொண்டிருக்கிறார். சென்ற வழியிலே மாண்டவ ரிஷியானவர் தவறே செய்யாமலே கடுகு மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறார். தொங்கிய போது தவறி தன் கூடை பெற்று விட்டது. பார்த்த அந்த மாண்டவ ரிஷி நளாயினி தன்னுடைய கணவனை தலையிலே சுமக்கின்றோம் என்ற ஆணவத்தால் என் தவத்தை எல்லாம் கெடுத்து விட்டாய். பொழுது வெளியே உன் மாங்கல்யம் மற்றும் ஒரு சாபத்தை கொடுத்தாண்டி. அவன் கொடுத்த சாபத்துக்காக பார்த்தால் அந்த பத்தினி நளாயினி தவறே செய்யாதே, என் கணவனுக்கு பொழுது விழுந்தால் நான் இறந்தால் தானே, என்னுடைய கணவன் இருந்தால் தானே மாங்கல்யம் வரப்போட போகிறது. பொழுதே வெளியே போன சாபத்தை பிறகு சாபத்தை கொடுத்தாள். அவள் கொடுத்த சாபம் 7 நாட்கள் கதிரவனே புரளவில்லை. சூரிய நந்துக்கள் எல்லாம் உயிர் தந்துக்கள் மடிந்து விட்டன. அன்று தேவர் மூவரெல்லாம் ஓடி வந்து நளாயினி இந்த பிடிவாத சாபத்தை மாற்றிவிடு பாதத்தை பணிந்தார்கள். எதற்கு? கற்புக்காகடி. கற்பு நெறி தவறவில்லை. நலத்தை கட்ட நாயி, நீ ஒரு பெண்ணா? பெண்ணாக பிறந்து விட்டால் மண்ணிலே நினைத்தவர் சாதிக்கக்கூடியவதாண்டி பெண். நீ சாதித்து விட்டாய். நீ என்ன செய்வாய்? பாவம். தலத்திறவை ஆகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவு ஆகுமா நுண்ணறிவு, குலத்திறவை ஆகுமா குணம். உன் குணத்துக்கேற்ற துர்புத்தி குப்பரதம கோபுரத்தில் கொண்டு வந்து சேர்த்தாரே என் மகன். என் வாழ் வாழ்க்கையை கெடுத்தவன் நீ. இனி இந்த நாட்டை இருந்தால் என் நாட்டு மக்களுக்கு என் தொழுநோய் வந்துவிடும். என் முகத்தில் விழிக்காதே. இனி என் நாட்டை இருக்காதே. நாய் கொண்டு வராத ஓட்ட.
ஐயா இந்த வர ஐயா, அதை வந்துட்டுங்க. இந்தாங்க.
ஏழைக்காக வாழ வேண்டியவன் தான் இந்த சூரியவர்மன். இதயத்தோடு வாழ்ந்தவன் தான் இந்த சூரியவர்மன். ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, திருமணத்தை முடித்து உனக்கு நான் பட்டத்தை கொடுத்து பட்டத்து ராணியாக்க வேண்டும் என்று நினைத்து நாட்டை கொடுக்க நினைத்தேன். ஆனால் நீ செய்த சதி எப்போது உண்மையை நீ உரைக்கவில்லையோ நீ என் முகத்தில் விழிக்காதே. இனி என் நாட்டை இருக்காதே. இந்த ஓட்டை கொடுக்கிறேன், பெற்றுக்கொண்டு ஓடு. எங்கேயாக பிச்சையாடு. திருமணம் நடந்து என்னுடைய மகனுக்கு வரனை பார்த்து முதலிரவன்றே இப்படி நடக்கும் என்று நான் கடவுளை எதிர்பார்க்கவில்லையே. இது விதி என்பதா அல்லது சதி என்பதா? இப்பேற்பட்ட இளம வயதிலே அவனுக்கு என்ன நிலை நாக்குமோ? மனைவியா இல்லாமல் எப்படி அவன் பரதவிப்பானோ? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. இறைவா, இது என்ன சோதனை? இது என்ன சோதனை?